ஒரு சாமியை பத்து ஊருக்காரங்க சேர்ந்து கும்பிடுறாங்க. நாடகம் பார்க்க மட்டும் மேடைக்கு முன்னாடி ஒரு ஏழாயிரம் எட்டாயிரம் பேர் குறையாம உட்காந்துருக்காங்க. நான் இவ்வளவு கூட்டம் உட்காந்துருக்கான்னு ஒரு ஆர்வ கோளாறு இல்ல. பத்தே காலுக்கெல்லாம் அவசர அவசரமா மேக்கப் பண்ணி அங்கிருந்து வெளியில ஓடியான்ட்டேன், மக்களை போய் பார்ப்போம் அப்படின்ட்டு. கோமாளி வந்துட்டேன், கூத்தாட வந்துட்டேன் அப்படின்னு தான் சொன்னேன். கூட்டத்திலிருந்து ஒரு பெரிய மனுஷன் நல்லா வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டை கட்டியிருந்தார். ஒரு நல்ல அது ஒரு ஐம்பத்தஞ்சு வயசு குறையாம இருக்கும் ஒரு பெரியவர் எந்திரிச்சார். எந்திரிச்சு இப்படி கையை காமிச்சார். நுப்பாட்டுப்பா நுப்பாட்டுப்பா அப்படின்னார். நான் கூட ஊர்லயே அவரு முக்கியமான ஆளா இருப்பார் போல, விழா கமிட்டி பொறுப்பானவர் அவராத்தான் இருப்பார் போல, என்னமோ சொல்ல வர்றாரு ஐயா சொல்லுங்க என்னங்கய்யான்னு சொல்லி பவ்யமா கேட்டேன்.
நீங்க சொன்னாலும் இப்ப நிக்காது.
ஆமா, அப்பதான் அந்த பெரியவர் ஒரு வார்த்தை சொன்னார். தம்பி பப்புனுக்கார தம்பி, நீங்க நடிச்சதும் போதும் பொழந்ததும் போதும், உள்ள போயிட்டு டான்ஸுக்கார பிள்ளைய வர சொல்லுண்டார். சரி, நான் கூட ஒருவேளை ஆட்டத்தை எதிர்பார்க்கிறாங்க போல, நம்ம முகரைய பார்க்க ஒப்பல அப்படின்னு சொல்லிட்டு படக்குன்னு நோட்டீஸ்ல உள்ள பேர்களை பூரா சொல்லிட்டு உள்ள போயிட்டு பத்தரைக்கெல்லாம் டான்ஸ்கார பிள்ளைய வெளியில அனுப்பியாச்சு.